நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிர்ச்சி அளித்த Kamalahasan அண்ணாமலையை கண்டு நடுங்கி விட்டாரா? ஏன் அந்த மாதிரி சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. Kamalahasan அவர்கள் வந்து இன்னைக்கு அறிவாலயம் போய் முதல்வர் அவர்களை சந்தித்து விட்டு பிரஸ்ஸை சந்திச்சிருக்கிறாரு. அந்த பிரஸ்ல அவர் என்ன பேசுறார் என்பதை பற்றி ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலையை கண்டு அவர் பயந்துட்டாரா இல்லையா என்பதை பற்றி நீங்களே முடிவுக்கு வந்துருவீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கின்றேன்.
இதை நீங்க படிச்சுக்கோங்க, நான் போட்டியிடலைங்கிறத மட்டும். வணக்கம். இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும். இது பதவிக்கான விஷயமே அல்ல, நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன். இப்பொழுது நாங்கள் ஒப்பமிட்டிருக்கும் எங்கள் அறிக்கையை இவர்கள் மாண்புமிகு முதல்வரும் என்னுடைய கையெழுத்தும் இருக்கும் இந்த அறிக்கை நீங்க வேணா படிச்சு காட்டிடுங்க.
வாசித்து காமிச்சிடுறேன். நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி நாலு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று ஒன்பது மூன்று இருபது இருபத்தி நாலு கலந்து பேசியதில் இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்வதெனவும் வருகிற இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
நம்ம கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாரு. இதுக்கா இத்தனை நாள் பில்டப்பு பாருங்க, கோவை தான் வேணும் என்று ஒத்த காலில் நின்னாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. ஏன் கோவையை வலுவா பிடிச்சிக்கிட்டாரு Kamalahasan? அவர் நின்று சட்டமன்ற தேர்தலில் சொற்ப வாக்குல தான் தோல்வி அடைந்தார். அதனால கோவையில மீண்டும் நின்றால் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைச்சார். ஆனா கோவையை பொறுத்த வரைக்கும் இனிமே எங்க கோட்டை எவனுமே ஜெயிக்க முடியாது, நான் ஒன்னா எழுதி கொடுக்கட்டுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று தான் பேட்டி அளித்தாரு.
பாஜக பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல ரொம்ப வெயிட்டா தான் இருக்கிறது. அதனால மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி நமக்கு கிடைக்குமா இல்லையா என்ற சந்தேகம் நம்ம Kamalahasan இருக்கும். அதோட கோயம்புத்தூர் பக்கம் தோல்வி அடைஞ்சதோட சரி, இன்னும் எட்டி கூட பார்க்கல. மீண்டும் வாக்கு கேட்டா ஓட்டு போடுவாங்களா? அதுலயும் கோயம்புத்தூர் என்பது Kamalahasanuடைய கட்சியில இருந்த மகேந்திரனுடைய தொகுதி. இப்ப மகேந்திரன் எங்க இருக்காரு? திமுக இருக்கிறாரு. மகேந்திரன் மக்கள் நீதி மையத்திலிருந்து திமுக எதுக்கு போனாரு? நம்ம Kamalahasanuடைய ஆக்டிவிட்டிஸ் பிடிக்காம அங்க போயிட்டாரு. மகேந்திரன் சாமானியமான ஆள் கிடையாது, பெரிய பணக்காரர். Kamalahasanஐ நம்பி வந்தாரு, Kamalahasan கை விரிச்சு விட்டாரு. அந்த கடுப்புல திமுக போயிருக்கிறார். நம்ம மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் கோவையில நிக்கிறாருன்னு சொன்னா கூடவே இருந்து கருவறுத்து விடுவாரு நம்ம மகேந்திரன். அதுவும் அவருக்கு பயம். அதை தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்க தொகுதியை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம்பா, ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதியை நிறைய வேலை பார்த்திருக்கிறோம், நாங்க என்னத்துக்கு தரணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியானது Kamalahasan அவர்கள் முதல்வரை போய் சந்திப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் போய் உறுதிப்படுத்திட்டு வந்தாங்க. அதனால நம்ம Kamalahasan அவர்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் கிடைக்கல அப்படின்னு சொன்ன பிறகு தென் சென்னை கேட்டாங்க. தென் சென்னையை யார் விட்டு கொடுப்பாங்க? தமிழச்சி தங்கப்பாண்டி நிக்கிற இடமல்லவா அது. அவங்க ஆண்டாண்டு காலமாக பணக்காரன், அந்த தொகுதியை வேலையா பார்த்திருக்கிறாங்க. ஆளுங்கட்சியா இருக்கின்ற தருணத்துல விட்டு கொடுத்துருவாங்களா? தமிழச்சி தங்கப்பாண்டியனும் ஐயோ கொடுக்க முடியாது சாமி, கொடுக்க முடியாது சாமி அப்படின்னு அவங்களும் சொல்லிவிட்டாங்க. ரெண்டு தொகுதியும் கை நழுவி போய்விட்டது. Kamalahasan என்ன பண்ணுவாருங்க? கடைசியில உங்களுக்கு ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்றேங்க, ஆனா எனக்கு மாநிலங்களவையில வந்து ஒரு சீட்டை கொடுத்துருங்க, அது வெற்றி உறுதியானது அல்லவா, யாரும் அந்த சீட்டை தட்டி பறிக்க முடியாது இல்லையா? அதனால மாநிலங்களவையில ஒரு பதவியை வாங்கிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிக்கிறடா சாமி அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஆனா இப்படி எல்லாம் பேசின மனுஷன் பிரஸ் ரிலீஸ்ல வந்து பேசினார் பாருங்க, அதுதான் இங்க கான்ட்ரவர்சியே. அதாவது இது பதவிக்கான தேர்தல் கிடையாதான், நாட்டை காப்பாற்றுவதற்கான தேர்தல். அப்புறம் எதுக்காக மாநிலங்களவை பதவி? அதுலயும் இன்னும் சில பேர் சொல்றாங்க, இந்த மாநிலங்களவை பதவியே வந்து தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி மையத்தில் இருக்கிறவங்க பிரச்சாரம் பண்ணுவதற்காக தான், அந்த ஓட்டை கவருவதற்காக தான். நம்ம Kamalahasan அவர்கள் பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹேடா, Kamalahasanஐ பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல இறங்கி அவர் பேசி மக்களுக்கு புரிஞ்சு அதுக்கப்புறம் ஓட்டு போட்டு அப்புறம் திமுக எங்க வெற்றி பெறது? அதனால Kamalahasan பேசினா வந்து திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கே புரியாது, அப்புறம் சாமானிய மக்களுக்கு எங்க புரியும்? அதனால நீ எல்லாம் பிரச்சாரம் பண்ண வேணாம், வழக்கம் போல நீ போய் படத்தில் நடிச்சுக்கிட்டு இரு, உங்க ஆளுங்களை ஒட்டுமொத்த பேரும் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லு, உங்க ஆளுங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை பார்க்க சொல்லு, நாங்க உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்துடுறோம், நீ யாரையும் எதிர்க்க வேணாம், யாரையும் தப்பா பேச வேணாம். அதனால இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில திமுகவாவது வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் இருக்கிற இந்த தருணத்துல நீ எல்லாம் போட்டும் போட்டுன்னா அவள் தான் சோழி முடிஞ்சிடும் தெரியுமா? அதுல கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் பாஜகவா அதிமுகவா அந்த போட்டியில் இருக்கிறாங்க. இந்த தருணத்துல வந்து எனக்கு கொங்கு மண்டலம் தான் கோவையை கொடு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களால டஃபா இருக்கும், நிக்க முடியாதுங்க. ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சியானது வேலை பார்த்திருக்குது, அது இங்க நின்று வெற்றி பெறட்டும்.
பிறகு மாநிலங்களவை உறுப்பினராக்கி உங்களை டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறோம், அங்க போய் தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதுலயும் Kamalahasan ஐ பொறுத்த வரைக்கும் லைட்டு சின்னத்துல தான் நிற்பேன். என்ன சின்னத்துல? டார்ச் லைட்டு சின்னத்துல தான் நிற்பேன். ஏற்கனவே நான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிக்க போறேன்னு சொல்லிவிட்டு எல்லாருக்கும் முன்பாக போய் டார்ச் லைட்டு சின்னத்தை கேட்டு பெற்றார். ஆனா கடைசியில அந்த டார்ச் லைட்டு சின்னத்துக்கே வேலை இல்லாம போச்சு. முதல்வரை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட ஒரு தொகுதியை கொடுத்து அந்த டார்ச் லைட்டு சின்னத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளாக நானும் நீயும் படாத பாடுபடணும், அதனால மாநிலங்களவை உறுப்பினராகவே இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி போட்டாங்க. Kamalahasan அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவாலயத்துக்கு முதல் முதலாக வந்திருக்கின்றார். எத்தனையோ அரசியல் நிலைப்பாடுடன் திமுகவுடன் நெருக்கமாக இருந்தாலும் இதுவரைக்கும் அறிவாலயத்துக்கு வந்தது கிடையாது. முதல் முறையாக அறிவாலயத்துக்கு வந்தாரு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்றாலே நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த விதத்திலும் தலையிட மாட்டாரு. ஆனா Kamalahasan அவர்கள் வருகின்றார் என்று தெரிஞ்ச பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் Kamalahasan அவர்களை வாசல்ல வந்து கார் கதவை திறந்து கையோடு அழைச்சிக்கிட்டு முதலமைச்சரை சந்திக்க போனாங்க. முதலமைச்சரை சந்தித்தார்கள். பிறகு வெளியே வருகின்ற போது நீங்க முன்னாடி பார்த்த பிரஸ் ரிலீஸ் ஆனது வெளியாச்சு. இப்போ என்ன நடக்கும் தமிழக அரசியல் களத்துல அப்படின்னு பார்க்கும்போது கமல் கட்சியானது காணாம போகும். அப்படி காணாம போச்சுன்னு வச்சுங்களேன், அவரு இனி அரசியல நான் பயணிக்க போறதில்ல, நானும் முயற்சி பண்ணேன், மாற்றங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால இருக்கின்ற கட்சியே போதும் என்பதற்காக நான் அரசியலை விட்டு விலகுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு போயிடுவாரு. அவரை நம்பி பின்னால் வந்தவங்க எல்லாம் அம்போகதி தான். அதனால இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் இந்த மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக போகாம தடுப்பதற்கும் Kamalahasan தேவை. அதனால இப்போ மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கறாங்க. மற்றபடி Kamalahasan ஐ பொறுத்த வரைக்கும் அரசியலும் தெரியாதவர், அரசியலும் கற்றுக்கொள்ளவில்லை, அரசியல் களத்திலும் பயணிக்காதவர். அவரு இந்த தேர்தலில் நிக்கல என்று சொன்னது ரொம்ப நல்லதா போச்சுங்க. இந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வைகோ கேட்டாரு, கொடுக்க மாட்டேன்ட்டாங்கோ. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கேட்டுச்சு, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொங்கு நாடு மக்கள் கட்சி, ஜவஹர்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு எம்பி கொடுக்க கூடாதா, வன்னியர் ஓட்டெல்லாம் வாங்கி தர போறேனே அப்படின்னு நம்ம வேல்முருகன் அவர்கள்லாம் போய் ஒத்த காலில் நின்று நம்ம முதல்வரை சந்தித்து எத்தனையோ கோரிக்கை வச்சாங்க. ஆனாலும் அவருக்கு ஒரு தொகுதியும் இல்லை, மாநிலங்களவை உறுப்பினரும் இல்லை. நீலாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர், நீலாம் கட்சி வச்சு நடத்துறன்னு தயவு செய்து சொல்லி போடாத, அது எனக்கு அசிங்கம் அப்படின்னு திமுக நினைச்சது என்னவோ, இந்த மாதிரி மாநிலங்களவை உறுப்பினர் கேட்டவங்களுக்கெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தரல. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தானே, இப்ப ஏன் பேசணும், தக்க நேரத்தில் தக்க முடிவெடுப்போம் என்று ஒரு தொகுதியை வாங்கிக்கிட்டு நம்ம வைகோ வந்து அவர்கள் பேட்டி அளிச்சாரு. ஆனா வைகோ இத்தனை ஆண்டு காலம் திராவிடம் வாழ வேண்டும், மோடி சாம்ராஜ்யம் வீழ்த்த வேண்டும், ஆரியமா திராவிடமா பார்த்துடலாம் அப்படின்னு மதசார்பற்ற அரசாங்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும், இந்து கூட்டணி வெற்றி பெறுவதற்காக பாடுபடுவோம், எங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதி என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது, கொள்கை வெற்றி பெற வேண்டும் அப்படின்லாம் பேசிட்டு மாநிலங்களவை உறுப்பினருக்காக எத்தனையோ விதத்துல மண்டியிட்டாரு. ஆனா அந்த மகராசன் முதல்வர் இருக்காரு, அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியல. ஆனா Kamalahasan வந்தாரு, சைன் பண்ணாரு, கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாநிலங்களவை உறுப்பினர் உங்களுக்கு தருவோம், போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால நம்ம Kamalahasan அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல இவர் வந்தாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா வெற்றி பெறுவார்னு சொல்லிட்டு யாரெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏமாற்றம் ஆகியிருக்கிறது. அதுவும் திமுக கூட்டணியில Kamalahasan அவர்கள் இணைகின்றார் என்று சொன்ன பிறகு ஏகப்பட்ட விமர்சனம். நம்ம வாரிசு அரசியலை ஒழிப்பதற்காக தான் வந்திருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு லைட்டை தூக்கி வாரிசு அரசியல் பேசுகின்ற ஒரு முகத்திலேயே அடிச்சு டிவியே உடைச்சிருப்பாரு. அதெல்லாம் மறந்து போயிட்டு எங்க கை குலுக்க வேண்டுமோ அங்கே நான் கை குலுக்கி இருக்கின்றேன், தேசம்தான் முக்கியம், பதவி முக்கியமல்ல அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இது எதுக்கு அரசியல் கட்சியை தொடங்கணும்? அதை தாண்டி Kamalahasan ஐ பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போறாரு. அந்த இடத்த தமிழக வெற்றி கழகமானது கைப்பற்றும் என்று நினைக்கிறேன். நேற்று உறுப்பினர் கார்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் உறுப்பினராக விஜய் அவர்கள் கூட சேர்ந்துட்டாரு. உறுப்பினர்கள் சேரக்கூடிய ஆப்பும் வந்து பார்த்தா விளம்பரப்படுத்திட்டாரு. ஸோ மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகமானது நிரந்தரமாக தனித்து நின்று அரசியல் களம் கண்டு வெற்றி வாகை சூடி ஆட்சி மாற்றத்தையும் அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்துதா என்று பார்ப்போம். அப்படி சொல்லிட்டு வந்தவங்க நிறைய பேர் வந்து திராவிட கட்சியுடன் இணைந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு உறுதியாக மக்களுக்கு மாற்றத்தை தருவார்கள் என்று இன்னைக்கும் மக்கள் நம்புகின்ற இரண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்னு சீமான், இன்னொன்னு அண்ணாமலை. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கும் போக போறது கிடையாது, அவர் பாஜக தான் இருக்க போறாரு. அதுலயும் எடப்பாடியாருடைய துணை தேவையில்லை என்று சொல்லிவிட்டு தலைமையில போய் பேசி முடிவெடுத்து தன் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்கிறார். அந்த கூட்டணியினுடைய நம்பிக்கையும் ரொம்ப ஆழமாக வெளிப்படுத்துகின்றார். கொங்கு மண்டலம் எந்தெந்த தொகுதியெல்லாம் பாஜக கோட்டையாக போது யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறார். அதையும் தாண்டி மதுரைக்கு கீழே வா, தப்பா சொல்லிட்டு நினைக்கிறேன், திருச்சிக்கு கீழே எந்த ஒரு திராவிட கட்சியும் ஒரு தொகுதி கூட கைப்பற்ற முடியாதுன்னு சொல்லிவிட்டு தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக பாஜக வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த நம்பிக்கை வெற்றியாக அவர் கையில் வந்து சேருமா, இல்ல அரசியலுக்காக ஸ்டண்ட் அடிச்சாரா என்பது தேர்தல் முடிவுல நமக்கு தெரியும். மொத்தத்துல துணிச்சலாக திராவிட கட்சிகளை எதிர்ப்பதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி தான். அந்த திராவிட கட்சிகளுடன் சமரசம் செய்து கொள்வதற்காக இதற்காக கட்சியை தொடங்கணும். அந்த விதத்துல சீமானையும் அண்ணாமலையும் நான் பாராட்டுகின்றேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.